வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரூப் சீலிங் பூசுவதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாடியில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி வந்து சீலிங் பூச்சி வேலை நடந்தது. சீலிங் பூசுறதுக்கு முன்னாடி மொதல் வந்து நல்லா வந்து வாட்டர் கீரிங் நல்லா கொடுத்துருங்க. நல்லா நனைச்சிட்டு சிமெண்ட் பால் எடுத்து நல்லா கொல கொலன்னு இருக்கிற மாதிரி அடிக்கணும். தண்ணி அடிக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக வச்சு அடிங்க. அதாவது முள் முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அதிகமான க்ரிப்பு நமக்கு கிடைக்கும். தண்ணி பால் அடிக்காத மாதிரி அடிக்கக்கூடாது, முள் முள்ளாக இருக்கிற மாதிரி அடிங்க. இப்போ நம்ம வந்து கலவை எரிஞ்சிட்டோம். கலவை எரிஞ்சிட்டு மேலே வந்து புட்டுக்கலவை ஏற்றிருக்கோம். மொதல் ஈரக்கலவையை ஏற்றிட்டு அடுத்து புட்டுக்கலவை ஏற்றிருக்கோம். அடுத்து நம்ம ஒன்று போல் மட்டக்கம்பு போட்டு ஒன்று போல் நம்ம ஃபினிஷிங் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு சீலிங்கு சுவரெல்லாம் பூசும்போது ஓடு வச்சு பூசிட்டிங்க அப்படின்னா ஃபினிஷிங் ஒன்று போல் உங்களுக்கு நீட்டாக அருமையாக இருக்கும். ஓகே, பூச்சி வேலை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு மேலே பாஞ்சு போட்டு விட்டுறணும். பாஞ்சு போடும்போது நமக்கு பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். நமக்கு ஒயிட் வாஷ் பண்ணும்போது நல்லா நீட்டாக இருக்கும். Okay, thank you.